Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறேன்னா, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இப்போ கொஞ்சம் மாத்திரை சாப்பிட்றேன்னா சாப்பிட்றதுனால கொஞ்சம் முகமெல்லாம் வீங்கிருது ஃப்ரெண்ட்ஸ். அதனால சரி வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து என்ன ரெசிபி செய்ய போகிறோம். நேற்று மாவாட்டி வச்சுருந்தேன்னா சரி மாவாட்டி வச்சுட்டோம். நல்லா பஞ்சாட்டை ரேஷன் அரிசி தான் அளவுக்கு கேட்டிருக்கீங்க. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம முட்டை குழம்பு வைக்க போகிறோம். இந்த இட்லிக்கு வந்து நல்லா சூடு. அன்றைக்கி வந்து மழை பெய்யுது நம்ம ஊரில், அதனால் முட்டை குழம்பு வச்சிடலான்னு இங்கே முட்டை ஒரு 8 முட்டையை எடுத்து தண்ணியில் அலசி வச்சுருக்கிறேன். இதில் 2 உருளைக்கிழங்கு போட்டுறணும். இப்போ வந்து இந்த பக்கம் இட்லி ஊற்றி வச்சிடலாம். வெந்துகிட்டே இருக்கட்டும். கொஞ்சமாக தேங்காய் சட்னி வேறு செய்யணும், கொஞ்சம் சாப்பாடு வேறு வைக்கணும். இன்றைக்கி எல்லாமே பார்த்துடலாம். இங்கே தேங்காய் உடச்சி வச்சாச்சு, பூண்டு இஞ்சி எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். முட்டை குழம்புக்கு தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மொதல் வந்து இட்லியை வந்து நம்ம ஊற்றி வச்சிடலாம். ஊற்றி வச்சுட்டு அது வாட்டுக்கு வெந்துட்டு இருக்கு. நம்ம அதுக்குள்ளேயே வந்து முட்டையை வேக வச்சுட்டு நம்ம எல்லாம் வதக்கிடலாம். நல்லா உப்பு போட்டாச்சு, உப்பு போட்டு கலந்துடலாம். மாவு ஊற்றிடலாம். நல்லாயிருக்கும். மாவு வந்து நைட்டே ஆட்டி வச்சிட்டேன் நேற்று. மாவு ஏற்கனவே முடிஞ்சா இந்த ஒரு வாரம் ஆச்சு நான் மாவு ஆட்டி. சரி தம்பி அம்மா தோசைன்னு கேட்டுக்கிட்டு இருந்தானா, சரி அவனுக்காகவாது மாவு ஆட்டிடணும். அவன் நல்லா சாப்பிடுவான் தோசை. இட்லி கூட அதிகமாக சாப்பிட மாட்டான். அவனுக்கு தோசை பிடிக்கும். பாப்பாவுக்கு எங்களுக்கெல்லாம் இட்லி. எல்லா தட்டுலையும் ஊற்றி வச்சாச்சு, வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம அதுங்களே வந்து முட்டை குழம்புக்கு வந்து முட்டையை வேக வச்சுட்டு வெங்காயம் எல்லாமே உரிச்சிட்டு வந்துடலாம். சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் போட போகிறேன். இப்போ முட்டையை வேக வச்சிடலாம். வேகட்டு அது வாட்டுக்கு இன்னும் 2 உருளைக்கிழங்கு மட்டும் அலசி உள்ளே போட்டு விட்டுறலாம். இந்த மாதிரி அறுத்து போட்டுருவேன். நல்லா வெந்து வர்றப்ப நம்ம வந்து ஒரு தோலை மட்டும் உரிச்சுக்கலாம். அதனால் இந்த மாதிரி வேக போட்டுருவேன். கொஞ்சம் உப்பு சேர்த்து விட்டுறலாம். முட்டையில் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வச்சுருக்கிறேன். உப்பு போட்டுடலாம். நல்லா வேகட்டும். வேறு வெந்ததுக்குள்ளே நம்ம வெங்காயம் பூண்டு இஞ்சி எல்லாம் நம்ம கட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முட்டை இந்த பக்கம் வெந்துருச்சு, இந்த பக்கம் முட்டை வெந்துருச்சு, இந்த பக்கம் இட்லி வந்துருச்சு. இட்லியை நம்ம எடுத்து வச்சிடலாம். நல்லா சூப்பராக இட்லி வந்துருச்சு பாருங்க. நல்லா இட்லி எடுத்துடலாம். கொஞ்ச நேரம் இப்படி ஆற விட்டோம்னா நமக்கு டக்குன்னு வந்துடும் இட்லி. இந்த பக்கம் வந்து முட்டை குழம்புக்கு வந்து எல்லாமே கட் பண்ணிட்டு வந்துட்டு தக்காளி, வெங்காயம், தேங்காய், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் முட்டை குழம்புக்கு கொஞ்சம் சோம்பு மட்டும் போட்டு நம்ம வதக்கணும். ஏன்னா நம்ம யோகாஸ் மட்டன் மசாலா போட்டு தான் நான் முட்டை குழம்பு செய்ய போகிறேன். சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டு செஞ்சோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த முட்டை குழம்பு. இங்கே வந்து தேங்காய் சட்னிக்கு வந்து தேங்காய் உள்ள அந்த வெள்ளதெல்லாம் எடுத்து அந்த கருப்பெல்லாம் எடுத்துட்டு தோலெல்லாம். இப்போ வந்து பொட்டுக்கடலை, கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு, ஒரு 3 பச்சை மிளகா வச்சுருக்கேன். இது வந்து தேங்காய் சட்னிக்கு. இப்போ மொதல் வந்து இட்லி எடுத்து வச்சுட்டு அடுத்த இடத்துல ஊற்றிட்டு இப்போ முட்டை உரிச்சிட்டு வந்துடலாம். நம்ம வறுத்துடலாம். கொஞ்சம் நான் எதுவுமே போட மாட்டேன். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கிடுவேன். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சமாக கசகசா போட்டுக்கலாம். இது மட்டும் தான் போடுவேன். ஏன்னா நம்ம மசாலா போடுறதுனால வேறு எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். அதுலேயுமே கசகசா சோம்பெல்லாம் சேர்ந்துருக்கேன். இருந்தாலும் வந்து கொஞ்சம் சேர்க்குறப்ப முட்டை குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ வந்து பூண்டும் இஞ்சியும் போட்டுடலாம் அந்த எண்ணெயிலேவும். ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சமாக வந்து வெங்காயம், இது பூண்டும் இஞ்சியும் நல்லா வறுத்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வெங்காயம் சேர்க்கணும். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நான் ஒரு 4-5 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம்.
இந்த மாதிரி வதக்கி ஆட்டுறப்ப கொஞ்சம் குழம்பும் நமக்கு கிடைக்கும். இட்லி மதியத்துக்கு லஞ்சுக்குமே இதுவுமே ரெடி ஆகிக்கிறோம் குழம்பு. அதனால தான் நான் 2 சக்கா சேர்த்து செய்கிறேன் முட்டை குழம்பு வந்து. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதக்கிறோம்னா, ஏன்னா நம்ம பெரிய வெங்காயம்னால கொஞ்சம் இனிக்கும்னு நினைப்போம். ஆனால் இனிக்காது, நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அப்படி இந்த செவக்கிற அளவுக்கு வதங்கிட்டு நம்ம இப்போ தக்காளி வந்து நான் ஒரு 3 தக்காளி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரே ஒரு 10 கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க, அந்த தேங்காயை லாஸ்ட்டு தான் சேர்க்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதக்கிட்டு ஒரு 2-3 பெரட்டு நல்லா எண்ணெயில் இந்த தேங்காயை வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்து நம்ம ஆஃப் பண்ணணும். புது குக்கர் எடுத்துட்டு வந்தாங்க நேற்று எங்கள் வீட்டுக்காரர். 2 குக்கர் எடுத்துட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சம் அரிசி ஒரு டம்ளர் மட்டும் வச்சுட்டேன் மதியத்துக்கு சாப்பாடு. இப்போ 2 குக்கர் புது குக்கர், பெரிய 5 லிட்டரு ஒன்று, 3 லிட்டரு ஒன்று நேற்று எடுத்துட்டு வந்துட்டாங்க. சரி ஏன் நீ குக்கர் பழைய குக்கரை வச்சுட்டு இருக்கேன்னு 2 குக்கருமே எடுத்து கொடுத்துட்டாங்க நமக்கு. அதனால இப்போ குக்கரில் வந்து நான் சாப்பாடு வச்சு விட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அப்படியே எடுத்து இந்த பக்கம் ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியில் வந்து இந்த பக்கம் நம்ம சாப்பாடு வச்சு விட்டுறலாம். சாப்பாடு விசில் வர்றதுக்குள்ளே இங்கே இட்லி 2 இடத்துல ஊற்றியாச்சு. இப்போ இதையும் எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்து குழம்பு தாளிச்சிடலாம். வாங்க தாளிச்சிடலாம். முட்டை குழம்பு கடுகு போட்டுடலாம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு முதல் சட்னி கொஞ்சம் அப்படியே எண்ணெய் எடுத்து ஊற்றிடலாம். சட்னி அதை ஒரு கரண்டி எடுத்து தாளிச்சு ஊற்றிட்டு இதில் 2 பச்சை மிளகா கொஞ்சம் வெங்காயம் போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். முட்டை குழம்புக்கு தாளிச்சு விட்டுறலாம். இப்போ பாப்பாவுக்கு வந்து காலையில் சாப்பிட்றதுக்கு இட்லியும் தேங்காய் சட்னி இருந்தால் தாங்க சாப்பிட்டு டைம் ஆயிடுச்சு. இப்போ முட்டை குழம்பு தாளிச்சுட்டு கொஞ்சம் இட்லி பொடி கொண்டு போயிடுச்சு. இப்போ நம்ம வதக்குனதை வந்து அரைச்சி வந்தாச்சு, அதை ஊற்றிடலாம். இப்போ எல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ யோகாஸ் மட்டன் மசாலா ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மட்டன் மசாலாவும் சிக்கன் மசாலாவும் போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த முட்டை குழம்பு வந்து. சிக்கன் மசாலா 1 ஸ்பூன் போடுறேன், அவ்வளோதான். அதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வச்சாச்சு பாருங்க, இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து நம்ம முட்டையை உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். அவ்வளோதான். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சது மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம மல்லித்தழை சேர்த்துடலாம். மல்லித்தழை சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுறேன். நமக்கு சூப்பரான முட்டை குழம்பு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம யோகாஸ் மட்டன் மசாலான்னு சிக்கன் மசாலா போட்டு செஞ்சுருக்க முட்டை குழம்பு. இப்போ இட்லி வச்சிடலாம். இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து தேங்காய் சட்னியோடு கொடுத்து விட்டாச்சு. நல்லா இட்லி பொடி தான் கலந்து கொடுத்து விட்ருக்கு. ஏன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் குழம்பு வைக்க கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால் இப்போ குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். இங்கே வந்து சட்னி, தேங்காய் சட்னி. இங்கே வந்து சூடாக சாப்பாடு வச்சு விட்டேன். இன்றைக்கி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில். இப்போ முட்டை குழம்பு ஊற்றிடலாம். இட்லி சுட சுட இந்த முட்டை குழம்பு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உருளைக்கிழங்கோட.
அவ்வளோதான். நம்ம வீட்டில் நல்லா சுட சுட காலையில் நல்லா மழை மேகம், நல்லா மழை. நேற்றுருந்து எங்கள் ஊரில் மழை தான். இந்த 3 நாளுமே சரியான மழை. அதுவும் காலையிலேயே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இன்னைக்கு காலையில் சுட சுட முட்டை குழம்பும் இட்லி தேங்காய் சட்னி, இவ்வளோதான் நம்ம வீட்டில் இன்னைக்கு லஞ்சு. இன்னைக்கு டெய்லி வந்து நம்ம அன்றாட என்ன வேலை செய்கிறோமோ அந்த விழாக்கு உங்களுக்கு வந்துடும். ஏன்னா நிறைய பேர் அக்கா வீடியோ வந்து நிறையா போடுங்க, உங்கள் வீடியோக்காக நாங்கள் எதிர்பார்க்குறோம்ன்றீங்க. கண்டிப்பாக தாங்க. இன்னும் வந்து முட்டை குழம்பு வந்து மசாலா நம்ம ரெடி பண்ணலான்னு இருக்கோம். ஏன்னா முட்டை குழம்பு மசாலா ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம முட்டை குழம்பு மசாலா தனியாக போட்டு நம்ம முட்டை குழம்பு கிரேவி வச்சோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மட்டன் மசாலா சிக்கன் மசாலா வச்சு போட்டது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends, thank you.